ஹே ஹாய் மக்களே, வணக்கம் and welcome to my channel Nandhu Krishshiv Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, காலையில் வச்ச சாதமோ இல்லைன்னா நைட்டு வச்ச சாதமோ அடுத்த நாள் வந்து மிஞ்சி போயிடுது, வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லி ரொம்பவே கவலைப்படுறீங்களா? இனிமேல் அந்த கவலை வேணவே வேணாங்க. இந்த மாதிரி பழைய சாதத்தில் வந்து வடகம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறலாம். நம்ம எப்பயுமே செய்கிற மாதிரி வடகம் இல்லாமல் இந்த டைம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ நாம் இந்த வடகம் எப்படி செய்யலான்ற வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த அளவுக்கு வந்து சாதம் வந்து மிச்சமாயிருக்கு. இப்போ இந்த சாதத்தை வந்து நல்லா அரைச்சி வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். அதுக்கு மிக்சி ஜாரில் நம்ம பழைய சாதத்தை நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு போட்டுக்கிறலாம். அடுத்ததாக சாதம் எல்லாத்தையும் நல்லா புழிஞ்சு சேர்த்ததும் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி வந்து நல்லா மாவாக வந்து நம்ம இந்த பழைய சாதத்தை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இது வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம வந்து மாற்றி எடுத்துக்கிறலாம். அடுத்ததாக இதில் தேவையான அளவு வந்து சால்ட் உப்பு வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக ஒரு கரண்டி அளவுக்கு வந்து சீரகம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததோ இப்போ நமக்கு தேவையான சைஸில் வந்து வடகம் வந்து ஊற்றிக்க போகிறோம். உங்களுக்கு சின்னதாக வேணும்னாலும் ஊற்றிக்கிறலாம், இல்லை பெருசாக வேணும்னாலும் வந்து நம்ம ஊற்றிக்கிறலாம். இப்போ வடகம் எல்லாத்தையும் ஊற்றிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் வந்து நல்லா வெயிலில் வந்து நம்ம வச்சு எடுத்தோம் அப்படின்னா வந்து நமக்கு இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து வடகம் வந்து கிடச்சிருக்கும். இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிறலாம். எண்ணெய் சூடாகவும் நம்ம ஒவ்வொரு வடகமாக வந்து இப்போ இதில் வந்து சேர்த்துக்கிறலாம். இப்போ தேவையான அளவு வந்து நம்ம வடகம் எல்லாத்தையும் வந்து பொரித்து எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இது பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. அதே சமயம் ரொம்பவே மொறு மொறுன்னு இருந்துச்சு. கடைகளில் வந்து வடகமோ வத்தலோ வாங்காமல் இந்த மாதிரி வந்து பழைய சாதம் மீந்து போகிறதில்ல வீட்டிலே வடகம் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சாப்பாட்டுக்கு சைடிஷ்ஷாக வச்சுருக்க ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வடகம் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி மக்களே.